படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. சார் வணக்கம் சார், எப்ப சார் வந்தீங்க?
நான் வரல, நீ தான் எதிரில் வர்ற. ஏண்டா பரீட்சை அதுவுமா சைக்கிளை போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறியே, நாளைக்கு என்ன பரீட்சைன்னு தெரியுமா உனக்கு?
நாளைக்கு கணக்கு பரிச்சை சார்.
மூதேவி, இன்னைக்கு தான் கணக்கு பரீட்சை, நாளைக்கு பூகோளம்.
தெரியல, அப்புறம் எழுத்து கேட்கணும்.
கிட்டவா கிட்டவா. ஆமா, என்ன காட்டி காட்டி அந்த விளையாட்டு டீச்சர் கிட்ட என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தியே, என்ன விஷயம் அது?
அது அந்த டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா, டே அறிவு அறிவு, நம்ம ஹெட்மாஸ்டர் ஏன்டா நடந்தே போறாரு நடந்தே வர்றாரு, ஒரு சைக்கிள் வாங்கப்படாதான்னு கேட்டாங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
அவருக்கு வாங்க தெரியும், ஆனா ஓட்டத்தான் தெரியாதுன்னு சொன்னேன். அதுக்கு ஒரே சிரிப்பு.
என்ன சிரிப்பு?
ஓட்ட தெரியாதவன் ஒரு ஆம்பளையான்னு கேட்டு சிரிச்சாங்க சார்.
அப்படியா சொன்னா? இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டுறேன்.
சார் இருந்தாலும் மூணு வருஷங்கிறது அதிகம் சார். இன்னும் மூணே நாள் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால ரெண்டு கையை விட்டு காலை விட்டு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கல, நான் உங்களுக்கு மாணவனும் இல்ல, நீங்க எனக்கு வாத்தியாரும் இல்ல.
ஓஹோ,
சார் அங்க உட்கார்ந்தா மேல உட்காருங்க சார், நல்லா உட்காருங்க சார், மேல உட்காருங்க சார்.
இது சௌரியமா இருக்குதுப்பா, இது ஹைட்டா இருக்குதே.
உட்காந்துட்டீங்களா? இப்ப பெடல காலை வைங்க சார். இந்த காலை மேல வச்சிடணும். வச்சிருங்களா?
என்னையா வண்டி நவர மாட்டேங்குது?
சார் சார் சார். ஏன் சார் ஏன் உசுர போட்டு வாங்குறீங்க? கையை மேல வைங்க சார், மேல வைங்க சார். என்ன கேட்காம கீழே இருக்க கம்பியை தொடவே கூடாது.
உன்னை கேட்காம எதையுமே தொட மாட்டேன்.
கரெக்ட். ஓடுங்க. கால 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 மேல வைங்க, கால மேல வைங்க. வச்சிருக்கீங்களா?
விட்டுறாத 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 விட்டுறாத.
நல்லா பிடிங்க. வீட்டுக்குள்ள சைக்கிள் கொண்டு போற சத்தம் பண்ண மாட்டாங்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
வண்டியை திருப்பி விடு.
திரும்ப வண்டியா? ஏப்பா செய்யற? ஏன் சாயிர? நல்லா உட்காரு முதல்ல. ஏன்டா சாயிர? டேய் ஏன் சாயிர? அறிவில்லையாடா உனக்கு? மூணு நேரம் கொட்டுற இல்ல, சொல்றத கவனமா கேள்றா.
இது இது ஆரம்பத்துல வாயா போயான்னு, அப்புறம் வாப்பா போப்பான்னு, இப்ப வாடா போடாங்கிற.
ஐயோ
அடுத்தது
சார், ஒண்ணு இல்ல சார். சார் பாட விஷயத்துல கண்டிக்கிறதெல்லாம் ஜகதம். இதெல்லாம் நீங்க பெருசா என்னவே படாது.
இப்ப நான் பெருசா எடுத்துக்கல, இதெல்லாம் சைக்கிளோட இருக்கட்டும்.
ஆமா
வகுப்பறையில ஏதாவது வச்சுக்கிட்ட பகுந்துருவேன்.
ஏன் சார்?
சைக்கிள் பிடி, சைக்கிள் பிடி.
சார் புடி சார், புடி. ஐயோ.
ஐயோ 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 ஐயோ.
நடக்கட்டும் நடக்கட்டும், அப்படிதான்.
என்னம்மா அது, வந்ததும் வராததுமா புறப்பட்டு போகணுங்கிறிய? என்னம்மா ஆச்சு? எங்க மேல ஏதாவது கோபமா? என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா.
இல்ல பெரியப்பா, நான் போறேன்.
என்னவோ நீ ஏன் எதையோ நினைச்சுக்கிட்டு போகணுங்கிற. இதுக்கு மேல நான் எதையும் சொல்ல விரும்பல. உன் விருப்பப்படியே செய்யுமா.
ஆத்தா ஆத்தா, இது ஒத்த தலைவலி. இந்த தைலத்தை போட்டா சரியாயிடும். ரெண்டு மூணு நாளைக்கு வெயில் அலையாத என்ன? அண்ணே அண்ணா, இந்த மருந்து கொஞ்சம் கசப்பாத்தான் இருக்கும். இதை கொதிக்க வச்சு இறக்கி இது கூட பனங்கள் கண்டு போட்டு கொடுங்க. ஏதாவது வேணும்னா என்ன கூப்பிடுங்க, உடனே வந்துடுறேன்.
அம்மா, கடை வரைக்கும் போயிட்டு வரேம்மா.
யாரு யாரது?
நான் தான் ரசமா, கௌரி.
அம்மாடி, நீங்க இங்க? ரெண்டு நாளா உடம்புக்கு முடியலம்மா, அதான். உட்காருங்க தாயி, உட்காருங்க உட்காருங்கம்மா.
பரவாயில்ல, நான் ஊருக்கு போறேன். அதான் இந்த புக்கை கொடுத்துட்டு போலான்னு.
தாயி, இதை கொடுக்கவா இம்புட்டு தூரம் வந்தீங்க? உங்களுக்கு வேணா எடுத்துக்கங்க, நான் அவங்ககிட்ட சொல்லிக்கிறேன்.
நான் கேட்டு கிடைக்காதது நீங்க சொல்லியா தரப்போறாரு.
கடைக்கு போனவன்னு இன்னும் காணோம். கசாயம் வேற கொதிச்சு கொட்டிடும். ம்.
நீங்க உட்காருங்க, நான் போய் எடுத்து வைக்கிறேன்.
ஐயோ வேண்டாம்மா, வேண்டாம்.
பரவாயில்ல ரசமா.
எப்பா கசாயம் எடுக்குது அந்த பொண்ணு. என்னமாச்சு? ஐயோ ஐயோ, கொப்பளம் ஆயிடுச்சே.
அம்மா, கை தவறி கஷாயத்தை காலில் போட்டேன்.
என்னப்பா இப்படி பண்ணிட்டேன்? ஏ பிள்ளை செண்பகம், இங்க வா. ஐயோ தாயி, ரொம்ப எரியுதா தாயி? ஐயோ என்னையா இப்படி பண்ணிட்ட?
அவரை திட்டாதீங்க. யாரும் எதையும் தெரிஞ்சு செய்யறதில்ல.
மரியாதா, நான் என்ன பண்ணுவேன்? பண்ணையாருக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ, கொஞ்சம் பொறுத்துக்கு தாயே, செண்பகம் மருந்து போடுவா.
ஆத்தா, என்னாச்சு?
அம்மாடி, உன் வீட்டுக்கு கூட்டு போய் மருந்து போடுமா. போமா,
வா, நான் மருந்து போடுறேன், வா.
பாத்து.
பாத்து.
ஏ ஐயோ கடவுளே. அம்மாடி, அவன் தெரியாம பண்ணிட்டான்.
பரவாயில்ல ரசமா, தீப்பட்ட காயம் தானே.
என்ன இவன் அந்த பக்கம் பாக்குறான், இந்த பக்கம் பாக்குறான், முகம் சரியில்லை, ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது.
ஐயா, நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல அப்பா.
நீ என்ன செஞ்சாலும் எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குது. நீ பண்ற அட்டகாசத்துல எனக்கு ஆயுசே குறைஞ்சிரும் போல இருக்குது. ஆமா, என்ன இது?
அரிசி சார், அரிசி. ஐயா ரெண்டு அரிசி சார், சத்தியமா அரிசி தான் பாருங்க.
ஆமா அரிசி. ஆமா, எதுக்காக பைக்குள்ள தண்ணியை ஊத்தின?
இல்ல சார், தண்ணி ஊத்தாம அரிசி தின்னோம்னா வகுப்புல கடக்கு முக்கு கடக்கு முக்கு கடக்கு முக்குன்னு சத்தம் கேக்கு சார். தண்ணி ஊத்தி ஊற வச்சு தின்னோம்னா கச்சக் புச்சுக் கச்சக் புச்சுக் கச்சக் புச்சுக் போட்ட.
போதும், நிறுத்து. சத்தம் வரக்கூடாத. அப்ப ஒண்ணு செய்ய, அப்படியே ஏறி குமுட்டி மேல உட்காந்துக்க. அரிசி வெந்து சாதம் ஆயிடும், சுத்தமா சத்தமே வராது.
ஏன் சார் அப்ப மத்ததெல்லாம் வந்து போகாதா?
இதெல்லாம் விவரமா உட்காரு. ஓடுற, ஓடு ஓடு.
இல்ல சார்.
ராசம்மா, கூலி கொடுத்தியே, பண்ணையார் பொண்டாட்டிட்ட மீதி காசு கொடுத்தியா?
உடம்புக்கு முடியல பாக்கியம், இங்கதான் இருக்கு.
உள்ள இருந்து எதுக்கு உண்டியல் காசாது? அங்க பண்ணையார் பொண்டாட்டி பேயாட்டம் ஆடிட்டு இருக்கா.
ஏன் பாக்கியம், போற வழிதானே, அப்படியே இந்த கணக்கையும் காசையும் கொடுத்துட்டு போயிட.
ஆத்தாடி, என்னால அவ கூட ஆட முடியாது. காசை கொடுத்து போட்டு அவகிட்ட யார் கணக்கு சொல்றது? காசை உன் மவன்கிட்டே கொடுத்து அனுப்பு.
ஐயா ராசா, அந்த சுருக்கு பையில பணம் இருக்கு, அதை எடுத்துட்டு போய் பண்ணையார் வீட்டுல கொடுத்துட்டு வந்துருப்பா.
சரிம்மா.
சார்,
பெரியம்மாவும் பெரியப்பாவும் வயலுக்கு போயிருக்காங்க.
அம்மா கணக்கு கொடுத்து அனுப்புனாங்க.
Hold on, hold on please. என்ன அன்னைக்கு விடுகதை சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் ஆளையே காணோம். ரொம்ப நாளாச்சு உன்னை பார்த்து. வா, ஒரு காபி சாப்பிட்டு போலாம்.
இல்லை சார், பரவாயில்ல சார்.
அட வாப்பா, உன்கிட்ட கொஞ்சம் மனம் விட்டு பேசணும், அதுக்கு தான் கூப்பிடுறேன். நீ வா.
அம்மா கணக்கு கொடுத்து அனுப்புனாங்க, அது கொடுக்க தான் வந்தேன். நான் கிளம்புறேன் sir.
No need to go immediately. இது உன் வீடு மாதிரி, நீ எப்ப வேணும்னாலும் வரலாம். You are always welcome. We are the only educated people in this village. உண்மையிலேயே நம்ம ரெண்டு பேரும் தான் இந்த கிராமத்திலேயே இங்கிலீஷ் படிச்சவங்க. சோ அறிவு போட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்க. Let us have coffee. Coffee சாப்பிட்டுட்டு தான் போகணும். Please sit down.
பரவாயில்ல சார்.
உக்காரு தம்பி.
<laughs> கௌரிமா, யாருன்னு பாத்தியா? Only educated people in this village. போய் காப்பி கொண்டா.
இல்லை, வேண்டாங்க
தம்பி, சில நேரங்கள்ல வேண்டாம்னு நினைக்கிற பொருளுக்குத்தான் வேல்யூ ரொம்ப அதிகம். பட் அது நமக்கு வேணுங்கிற நிலைமை வரும்போது தான் அதோட உண்மையான வேல்யூ தெரியும். இது என்னோட அனுபவம் இல்ல, பல அனுபவசாலிகள் சொன்னது. கௌரிமா, please bring the coffee. அட ஏன் தம்பி கேக்குறீங்க அந்த கதைய? எங்களுக்கு ஒரே செல்ல பொண்ணு. நேத்து செண்பகத்தை கூட போய் விளையாடினதுல காலில் அடிபட்டு கட்டு போட்டு வந்திருக்கா. நாட்டி கேர்ள்.
சார். அது வந்து என் வீட்டில் நான்.
உன் வீட்டுல? This must be a confusing matter and a major problem. Something wrong. Eh?
இவ்ளோ நடந்திருக்கு, ஏண்டி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல?
என்னை எதுவும் கேட்காதடி செண்பா, நான் ஊருக்கு போறேன்டி.
கௌரி,
என்னால முடியாதுடி. இங்க இருந்தா அவரையே நினைச்சு நினைச்சு நான் செத்து போயிருவேன்.
ஓஹோ, இந்த நினைப்பு அங்க போனா மட்டும் வராதா?
அதுக்கு தான் இந்த காயம் இருக்கே. இதை பார்த்து என் மனசு தேத்திக்கிறேன். அவர் என்ன நினைக்கிறாரோ இல்லையோ, நான் அவரை எப்போ நினைச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காலில் கஷாயத்தை கொட்டினாரே, அது போதும்.
நீ கோவில் மண்டபத்துக்கு வா.
நான் வரல.
நீ கோவில் மண்டபத்துக்கு வர்ற.
எதுக்கு?
முதல்ல நீ வா, அப்புறம் பேசிக்கலாம்.
அண்ணே அண்ணே, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நான் அப்பவே வீட்டுக்கு வரலான்னு நினைச்சேன். கௌரி கால்ல கஷாயத்தை தெரியாம கொட்டினீங்களா இல்ல வேணும்னு கொட்டினீங்களா?
செண்பகம்,
எனக்கு எல்லாம் தெரியும்னு. அவ உங்களை காதலிக்கிறது குத்தான்னா அதுக்கு நீங்களும் ஒரு காரணம். அவ உங்க வீட்டுக்கு வந்தா மோர்ல முடிய போடுறது, உப்பள்ளி கொட்டுறது, எதுக்கு அப்படி செஞ்சீங்க? அவ உங்க வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நீங்க செஞ்சீங்க. ஆனா அவ உங்க வீட்லயே வாழணும்னு ஆசைப்பட்டா. அவ என்கிட்ட என்ன சொன்ன தெரியுமா? நான் இந்த ஊர்ல இருந்தா அவரை நினைச்சு நினைச்சு செத்து போயிடுவேன்னு சொன்னா. உங்களாலதான் அவளுக்கு காயம் ஏற்பட்டுச்சு. மன்னிச்சிடுன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
அது வந்து
ஏன்னு யோசிக்கிறீங்க? நீங்க அவளை காதலிக்கிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல.
அப்ப ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? எதுவா இருந்தாலும் அவகிட்ட மன்னிச்சிடுன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, அது போதும் அவளுக்கு. அவளை நான் மலைக்கோயில் மண்டபத்துக்கு வர சொல்லியிருக்கேன். அவ உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருப்பா.
I'm sorry. காலில்
காலில் பட்டது குணமாயிடுச்சு.
கௌரி, நான் தெரியாம. கௌரி, கௌரி.
I love you, Raja. I love, I love you so much.
அதிகாரி வந்திருக்காரு. அவர் இங்க வருவாரு. வந்த உடனே எல்லாரும் எழுந்திருச்சு நின்னு வணக்கம் போடணும். அப்புறம் உட்காரணும். யார கேள்வி கேட்கிறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும். சரியா?
சரி சார்.
முண்டா, இத முதல்ல உனக்கு தான் சொல்றேன். இன்னைக்காவது தெரியும்னு சொல்லு, தெரியாதுன்னு மட்டும் சொல்லிடாத. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இவர்தான் டிராயிங் மாஸ்டர் மிஸ்டர் கமலக்கண்ணன்.
வணக்கம்.
கிளாஸ்ல எத்தனை பேர்?
நாற்பத்தஞ்சு பேர்.
சார், எதிரில் உட்கார்ந்துருக்கிறானே ஒரு கருப்பன், அவன் தான் நான் சொன்ன பையன்.
ம், ஆமா, யார் இங்க அறிவழகன்?
நான் தான் நான் தான் நான் தான் சார்.
நீதானா? அது சரி, உன் உயரம் என்ன?
உயரம் உங்களோட நாலஞ்சு கூட இருப்பேன் சார்.
டேய், நான் கேட்கிற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாதுன்னு பதில் சொல்.
சரிங்க சார். சரிங்க சார்.
பகலில் நட்சத்திரம் தெரியுமா?
தெரியாது சார்.
பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா?
தெரியவே தெரியாது சார்.
ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா?
சத்தியமா தெரியாது சார்.
பாத்தீங்களா சார், நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க, எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும்னு சொன்னானா சார்?
ம், இவ்வளவு அறிவுள்ள பையனை பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ்.
Sir sir sir.
உண்மையிலே நீ அறிவுக்கு அழகன்தான்.
கல்யாணம் முடிஞ்சிரும். உன்னை ரூம்குள்ள தள்ளி விடுவாங்க.
போர் அடிக்குது, மேல போங்க.
நீ மெதுவா நடந்து வருவ.
அப்புறம்
வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நிப்ப.
அப்புறம்
நான் உன்னை பார்ப்பேன், நீ என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி நிப்ப.
அப்புறம்
பால் டம்ளரை எடுத்துட்டு வருவ.
அப்புறம்
கிட்ட நெருங்கி,
போர் அடிக்குது, மேல போங்க.
இன்னும் கிட்ட நெருங்கி,
போர் அடிக்குதுங்க.
அப்புறம் லைட் ஆஃப் பண்ணிடுவேன்.
அப்புறம்
லைட் அணைஞ்சிரும்.
அப்புறம்
ஐயோ, லைட் அணைஞ்சிரும்.
அப்புறம்
Lights off.
சீ, உங்கள.
எப்போ கூட்ஸ் வண்டி மாதிரி பின்னாடி வந்துகிட்டு இருக்கிய, எக்ஸ்பிரஸ் மாதிரி வர வேண்டாமா? நீ போய் வரப்ப வெட்டி விடு, வயத்த கலக்குது.
ஐயோ பெரியப்பா எழுந்துங்க.
I see my daughter is in love.
ஐயோ பெரியப்பா எழுந்துங்க. நல்லா மாட்டிட்டோம். அங்கே ஒளிஞ்சுக்கோங்க.
சோளக்காட்டு மூலையிலே ஒரு ஜோடி குயில் சேர்ந்துடுச்சு. என்னம்மா கௌரி இங்க பண்ணிக்கிட்டு இருக்க?
வந்து பெரியப்பா வந்து ஆ நானும் செண்பாவும் மாங்காய் பறிக்கலான்னு வந்து பெரியப்பா.
என்னம்மா இது, தென்னை மரத்துக்கு நின்னுட்டு மாங்காய் மரம்னு சொன்னா ஒத்துக்க முடியுமா? எனக்கே மாங்காய் குடுக்குறிய.
பெரியப்பா அது வந்து அது வந்து
நீ என்ன பண்றாங்க?
அது வந்து எறும்பு ஏறி இல்ல எறும்பு கடிச்சு சி பிடிச்சி.
எறும்பு புடிச்சோ இல்லையோ, என் பொண்ணை புடிச்சிட்ட. என் பொண்ணுக்கும் உன்னை புடிச்சு போச்சு. ரெண்டு பேரும் ஹாப்பியா சந்தோஷமா இருங்க.
ம், என்ன எங்க சைடு ஓகே, எங்க அப்பா பத்தி நோ ப்ராப்ளம். உங்க சைடு எப்படி?
அது வந்து எங்க அம்மா கிட்ட கொஞ்சம் பேசணும்.
உங்க அம்மா கிட்ட தானே நான் பேசுறேன், வாங்க. இப்ப பேசாம என் கூட வர போறீங்களா இல்ல ஊரை கூட்டி எல்லார்கிட்டயும் சொல்லட்டுமா? பொண்ணாத்தா மாரியாத்தா.
ஏய் கத்தாத, இப்ப நான் வரணும் அவ்வளவுதானே?
ம்,
நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன்.
சரி.
இல்ல இல்ல இல்ல, நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா.
ஆ, சரியான பயந்தாங்கோலி. என்னங்க, நான் வரட்டுமா? ராஜா, நான் வந்துருவேன். ம்,
வாங்க தாயி. தாயி, ஐயோ உட்கார வைக்கணுமே.
இல்ல பரவாயில்ல, நான் இங்க நினைக்கிறேனே.
ஐயா மோர் கொண்டு வாயா.
அம்மா நீ எப்ப எடுத்துட்டு வாமா.
ஆட ஆடு புளி புல்லு கட்டும்ப.
அது வந்துமா புலி இப்ப புல்லு திங்குமா.
நானே கொண்டு வரேன் தாயி.
ஏய் உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, அம்மா வந்துடும், உள்ள போ.
எங்க?
இந்தாங்க. எப்படி தாய் இருக்கு?
மோர் ரொம்ப நல்லா இருக்கு ராசுமா.
மோரா? அது பாலு தாயி.
அதுதான் வந்து மோர் வந்து பாலாயி, இல்ல பாலு மோராயி. ரொம்ப நல்லா இருக்கு.
பாலு மோராயி.
நல்லா இருக்கு. வரேன்.
ஆ.
வண்டி நிறுத்து.
ஏண்டா வண்டியை நிறுத்த சொன்னேன்?
அங்க பாருங்கம்மா.
வண்டிடு.